வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்திய தேர்தல் ஆணையம் வந்து ஓட்டர் ஐடியும் ஆதார் கார்டையும் இணைக்கிறதை பற்றி ஒரு முக்கியமான செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த செய்தி வெளியீட்டில் என்ன தகவல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணாமல் பார்த்துட்டீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து வந்து பாருங்கள். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். இந்த தகவல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ல இருக்கிறவங்களுக்கு, உங்கள் சோஷியல் மீடியா ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து அவங்க கூட வந்து ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஃபேஸ்புக் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே வந்து போகலாம். எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு ப்ரெஸ் நோட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடியும் ஆதார் கார்டு லிங்க் பண்ணுறதை பற்றின ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த ப்ரெஸ் நோட்டில் என்ன தகவல் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த ப்ரெஸ் நோட்டை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா செய்தித்தாளில் வந்து வந்திருக்கு. ஸோ நம்ம அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து பார்ப்போம். வாக்காளர் அடையாள அட்டை ஆதார் எண் இணைப்பு விரைவில் தொழில்நுட்ப ஆலோசனை தேர்தல் ஆணையம் தகவல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நடைமுறையில் உள்ள சட்டம் மற்றும் உச்ச நீதிமன்ற அறிவுறுத்தலின்படி வாக்காளர் அடையாள அட்டையுடன் ஆதார் எண் இணைக்கும் பணி மேற்கொள்ளப்படும். இது தொடர்பாக இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் யுஐடிஏஐ நிபுணர்களுடன் விரைவில் தொழில்நுட்ப ஆலோசனைகள் தொடங்கப்பட உள்ளன என்று தேர்தல் ஆணையம் செவ்வாய்க்கிழமை தெரிவித்தது. இது தொடர்பாக மத்திய உள்துறை செயலர், சட்டத்துறை செயலர் மற்றும் யுஐடிஏஐ தலைவர் ஆகியோருடன் தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் டெல்லியில் செவ்வாய்க்கிழமை ஆலோசனை மேற்கொண்ட நிலையில் இத்தகவலை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. இது குறித்து தேர்தல் ஆணையம் செவ்வாய்க்கிழமை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் மேலும் கூறியதாவது, அரசியலமைப்பு சட்டப்பிரிவு முன்னூத்தி இருபத்தி ஆறின் படி இந்திய குடிமகனுக்கு மட்டும் இந்தியாவில் வாக்களிக்க உரிமை வழங்க முடியும். அதே நேரம் ஆதார் அட்டை என்பது ஒரு நபரின் அடையாளத்தை உறுதி செய்யும் ஆவணமாக உள்ளது. எனவே வாக்காளர் அடையாள அட்டையுடன் ஆதார் எண் இணைக்கும் பணி என்பது அரசமைப்பு சட்டம் பிரிவு முன்னூத்தி இருபத்தி ஆறு, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிரிவு இருபத்தி மூணு நாலு, இருபத்தி மூணு அஞ்சு, இருபத்தி மூணு ஆறு மற்றும் உச்ச நீதிமன்றம் இது தொடர்பாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அளித்த தீர்ப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படும். இது தொடர்பாக யுஐடிஏஐ நிபுணர்களுடன் விரைவில் தொழில்நுட்ப ஆலோசனையை தேர்தல் ஆணையம் தொடங்க உள்ளது என்று தெரிவித்துள்ளது. இந்த செய்தியில வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்திய குடிமக்கள் மட்டும்தான் இந்தியாவில் வந்து வாக்களிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. போலியாக உள்ள அந்த வாக்காளர் அடையாள அட்டைகளை வந்து கண்டறியறதுக்காக வாக்காளர் அடையாள அட்டை எண்ணு கூட ஆதார் கார்டு எண்ணை வந்து லிங்க் பண்ண போறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஆப்ஷனை வந்து கொண்டு வரதுக்காக யுஐடிஏஐ கூட வந்து தொழில்நுட்ப ஆலோசனை வந்து தொடங்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டப்பிரிவு முன்னூத்தி அறுபத்தி ஆறு கீழும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிரிவு இருபத்தி மூணு நாலு, இருபத்தி மூணுல அஞ்சு, இருபத்தி மூணுல ஆறு மற்றும் உச்ச நீதிமன்றம் இது தொடர்பான ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அளித்த தீர்ப்பு இதன் அடிப்படையில் இந்த வாக்காளர் அடையாள அட்டையும் ஆதார் எண்ணையும் வந்து இணைக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு மாநிலங்களில் உள்ள பலருக்கு ஒரே மாதிரியான வாக்காளர் அடையாள எண் வழங்கப்பட்ட விவகாரம் பெரும் சர்ச்சையாக வெடித்த நிலையில் வாக்காளர் அடையாள அட்டையுடன் ஆதார் எண்ணை இணைப்பதற்கான பணிகள் தேர்தல் ஆணையம் தீவிரப்படுத்தியுள்ளது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. வெவ்வேறு மாநிலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான வாக்காளர் அடையாள எண்ணை வந்து கொடுத்துருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பெரும் சர்ச்சை ஆயிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளர் அடையாள எண்ணுடன் ஆதார் எண்ணை இணைக்கும் பணி வந்து தேர்தல் ஆணையம் தீவிரப்படுத்தியுள்ளது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. முன்னதாக வாக்காளர் பட்டியலை ஆதார் தரவுடன் தானாக முன்வந்து இணைக்கும் சட்டம் அனுமதிக்கிறது. ஆதார் வாக்காளர் அட்டையை இணைக்கும் பணி செயல்முறை சார்ந்தது. இதற்கென எவ்வித இலாக்கோ அல்லது காலக்கெடுவோ நிர்ணயிக்கப்படவில்லை. வாக்காளர் பட்டியலுடன் ஆதார் விவரங்களை இணைக்காதவர்கள் பெயர் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படாது என்று மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் அண்மையில் தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாக்காளர் பட்டியலில் ஆதார் கார்டு வந்து இணைக்கிறது வந்து நீங்களே முன் வந்து செய்கிற மாதிரி இருந்தது. அதாவது மக்களே வந்து முன் வந்து ஆதார் கார்டு கொடுக்க விருப்பமாக இருந்ததுன்னா அவங்க வந்து அவங்களுடைய ஓட்டர் ஐடி கூட ஆதார் கார்டை லிங்க் பண்ணிக்கலாம். இந்த ஓட்டர் ஐடி கூட ஆதார் கார்டை லிங்க் பண்ணுறதுக்குன்னு தனியாக எந்த ஒரு புதிய இலாக்காக்களும் அதாவது புதிய ஒரு பதவிகளும் வந்து உருவாக்கப்படலை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஓட்டர் ஐடி கூட ஆதார் கார்டை லிங்க் பண்ணுறதுக்கு எந்த ஒரு காலக்கெடுவும் நிர்ணயிக்கப்படவில்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்கு. ஒருவேளை உங்களுடைய ஓட்டர் ஐடி கூட உங்களுடைய ஆதார் கார்டை வந்து நீங்கள் லிங்க் பண்ணலை அப்படின்னா உங்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்க அந்த ப்ரெஸ் நோட்டில் வந்து இருக்குது. ஸோ இந்த ப்ரெஸ் நோட் வேணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ப்ரெஸ் ரிலீஸ் வெப்சைட்லேயும் கூட வந்து இருக்குது. அதோடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா அதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய சேனல்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எப்படியே நம்ம ஆதார் கார்டு கூட ஓட்டர் ஐடியை வந்து லிங்க் பண்ணுறது அப்படின்றத வந்து நம்ம வீடியோவை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த ஆப்ஷனை பயன்படுத்தி நம்ம ஆதார் கார்டை வந்து லிங்க் பண்ணியிருப்போம். இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் சிக்ஸ் பின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் வந்து ஆன்லைன்லேயே அவைலபிளாக இருக்குது. அந்த ஃபார்மை யூஸ் பண்ணி நீங்கள் விருப்பப்பட்டால் உங்களுடைய ஆதார் நம்பரை உங்கள் ஓட்டர் ஐடி கூட நீங்களே வந்து இணைச்சிக்க முடியும். நான் இந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணும்போது வந்து அந்த வெப்சைட்டில் செக் பண்ணி பார்த்தா ஒர்க் ஆகுதான்னு. ஸோ ஒர்க் ஆகலை. ஒருவேளை இந்த வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணதுக்கப்புறமா அந்த வெப்சைட் நல்லா ஒர்க் ஆச்சு அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய ஓட்டர் ஐடி கூட ஆதார் கார்டை வந்து லிங்க் பண்ணிப்பாங்க. இந்த தகவல் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம வந்து லைக் பண்ணிடுங்க. இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக Green Hand Tech Tamil channel வீடியோஸை பார்க்குறீங்க அப்படின்னாலோ இல்லை வீடியோவை நீங்கள் தொடர்ந்து Subscribe பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோக்குள்ளே வந்து பாருங்க. இதே மாதிரியான பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அதில் ஆல் இன் ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணி வச்சுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.